தமிழகத்தில் முன்னாள் நடிகரும் அரசியல்வாதியுமான விஜயகாந்துக்கு இல்லாத ஆதரவு தற்போது விஜய்க்கு இருப்பதாக பரவலாக கருத்துக்கள் வெளியாகியிருக்கின்றன. விஜய்க்கு தற்போது மக்களிடம் இருக்கும் செல்வாக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தையும் கதிகலங்க வைத்துள்ளதாக தமிழகத்தின் மூத்த செய்தியாளர் மணி தெரிவித்திருக்கிறார். எனினும் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியிலிருந்து கவிழ்க்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை என்றும் மணி குறிப்பிட்டிருக்கிறார். அண்மையில் கோயம்புத்தூரில் விஜயை பொறுத்தவரையில் ஒரு வீதி கண்காட்சி ஒன்றை நடத்தியிருந்தார். அவர் சென்னையிலிருந்து கோவைக்கு செல்வதற்கு குறுகிய காலமே தேவைப்பட்ட போதும் கோவை விமான நிலையத்திலிருந்து நிகழ்வு நடக்கும் இடத்துக்கு செல்வதற்கு ஐந்து மணித்தியாலங்கள் சென்றன. அந்த அளவுக்கு அவருக்கு பொதுமக்களின் ஆதரவு இருந்தது என்று சொல்லப்படுகிறது. பொதுமக்களின் அதிக திரள் காரணமாக அவரால் அந்த ஐந்து மணித்தியாலங்களுக்குள் அந்த இடத்துக்கு செல்ல முடியவில்லை என்ற தகவல் வெளியாகியிருந்தது. இதனை மையமாக வைத்தே தற்போது மணி இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். இதனையடுத்து vijay மதுரைக்கு படப்பிடிப்பு ஒன்றுக்காக சென்று கொண்டிருந்த போது நேற்று மக்களால் வரவேற்கப்பட்ட காட்சியும் காணொலிகளாக வெளிவந்திருக்கின்றன. இதிலும் மக்கள் பெருந்திரளாக சென்று விஜய்க்கு தமது ஆதரவை வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்க அம்சமாகும் என்று மணி குறிப்பிட்டிருக்கிறார். எனினும் விஜய்க்கு இருக்கும் ஆதரவு அப்படியே வாக்குகளாக மாறும் என்றும் சொல்ல முடியாது என்றும் மணி குறிப்பிட்டிருக்கிறார். தமிழக அரசியலில் எதுவும் நடக்கலாம் என்றாலும் விஜயின் இந்த ஆதரவு குறித்து தற்போது திராவிட முன்னேற்ற கழகம் பயபீதியில் இருப்பதை தம்மால் உணர முடிவதாக மூத்த பத்திரிகையாளர் மணி குறிப்பிட்டிருக்கிறார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ட்ஸ் தமது பதவியிலிருந்து விலகவிருக்கிறார். இது தொடர்பான தகவலை சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து அவருடைய உள்ளக அரசியலில் ஏற்பட்ட முதல் தோல்வி என்று தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை வால்ட்ஸின் துணை அதிகாரியும் ட்ரம்பின் முதல் பதவி காலத்தில் வடகொரியாவை மையமாக கொண்ட வெளியுறவுத்துறை அதிகாரியுமான ஆசிய நிபுணர் அலெக்ஸ் வாங்கும் தமது பதவியிலிருந்து நீங்கவிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஐம்பத்தி ஒரு வயதான முன்னாள் குடியரசு கட்சி சட்டமன்ற உறுப்பினரான தற்போதைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் வால்ட்ஸ் கடந்த மார்ச் மாதத்தில் ஏற்பட்ட சர்ச்சைக்குரிய விடயம் காரணமாக பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளாகி வந்தார். இதனையடுத்து அவர் தற்போது பதவியிலிருந்து நீங்குவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அவருக்கு பதிலாக யார் புதிதாக நியமிக்கப்படுவார்கள் என்ற தகவல் இதுவரை வெளியாகவில்லை. என்றாலும் கூட அமெரிக்காவை பொறுத்தவரையில் இந்த பதவி மிக முக்கிய பதவி என்ற போதும் செனட்டின் அதிகாரம் இதற்கு அவசியமில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.